சாமுண்டி இயக்குனர் மனோஜ்குமார் டைரக்ஷனில் 1992ஆம் ஆண்டு 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ரிலீஸான திரைப்படம். சாமுண்டி ஸ்ரீ ராஜகாளியம்மன் என்டர்பிரைசஸ் சார்பாக மோகன் நடராஜன் மற்றும் வி. சண்முகம் தயாரிக்க DEVA இசையமைக்க வெளிவந்த திரைப்படம். SARATH KUMAR, கனகா, கவுண்டமணி, செந்தில் என பலரும் நடித்த இந்த திரைப்படத்தில் மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா மற்றும் முத்துநகையே முழு நிலவே ஆகிய பாடல்கள் இன்னும் கிராமங்களில் விசேஷ நாட்களில் கேட்க முடிகிறது. இந்த KARUNGARADU முருகன் கோயில் ஈரோடு மாவட்டம் கோபியிலிருந்து அந்தியூர் போகும் வழியில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சாமுண்டி படத்தில் சரத்குமார் ஃப்ளாஷ்பேக்கில் தன் தங்கையை அழைத்து கொண்டு திருவிழாவுக்கு வருவார். அதே திருவிழாவிற்கு வந்த பொன்னம்பலம் இளம் பெண்களிடம் வம்பு பண்ணுவார். இதனால் ஆத்திரம் அடைந்த சரத்குமார் பொன்னம்பலத்தை தட்டி கேட்பார். இதனால் அந்த காட்சி சண்டை காட்சியாக மாறும். இறுதியில் இந்த சண்டையினால் தங்கை ராசாத்தியை கூட்டத்தில் தவறவிட்டு விடுவார் சரத்குமார். அதன்பின் வேதனையில் தங்கையை இந்த கோயில் முழுவதும் சுற்றி சுற்றி தேடுவார். கோயில் மணியில் தலை இடிக்கப்பட்டு கீழே விழுந்து அழுவார் சரத்குமார். இந்த காட்சி முழுவதும் இந்த கோபி அருகிலிருக்கும் KARUNGARADU முருகன் கோயிலில் எடுக்கப்பட்டது. அந்த முத்துநகையே பாடலை படமாக்கப்பட்ட வீடு சரத்குமாரின் வீடாக சாமுண்டி படத்தில் காட்டப்பட்ட வீடு BHAVANI யிலிருந்து METTUR போகும் வழியில் இருக்கும் CHINNAPALLAM என்னும் கிராமத்தில் உள்ளது. இந்த CHINNAPALLAM ஈரோடு மாவட்டத்திற்கு உட்பட்டது. படத்தில் வரும் இந்த வீடு கூரை வீடு, காய்ந்த வைக்கல்களால் மேயப்பட்ட வீடாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த வீட்டை முழுவதுமாக இடித்துவிட்டு இவ்வாறு கட்டியிருக்காங்க. எனினும் இந்த இடத்தில்தான் சரத்குமார் குடும்பம் வெல்லம் காய்ச்சுவாங்க. இந்த இடத்தில் இருந்த வீட்டில்தான் படத்தில் சரத்குமார் குடும்பம் வசிப்பாங்க. இங்குதான் சரத்குமார் வீடு சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கும். முத்துநகையே பாடலில் வரும் வீடு சம்பந்தப்பட்ட பகுதிகளும் இங்குதான் படமாக்கப்பட்டிருக்கும்.
BHAVANI யிலிருந்து METTUR போகும் வழியில் இருக்கும் அம்மாபேட்டையில் இருக்கும் சொக்கநாத சுவாமி திருக்கோயில் சில காட்சிகள் இந்த சாமுண்டி படத்தில் எடுத்திருப்பாங்க. சொக்கநாத சுவாமி கோயிலுக்கு வெளியில் இருக்கும் இந்த மரத்தடி பிள்ளையார் கோயிலையும் பிள்ளையார் கோயில் சுற்றியுள்ள இந்த பகுதியையும் தான் படத்தில் கதைக்காக சத்திரப்பட்டி பேருந்து நிலையம் என்று சொல்லப்பட்டு காட்டப்பட்டு இருக்கும். இந்த இடத்தில்தான் படத்தின் ஆரம்ப காட்சியிலேயே SARATHKUMAR மற்றும் அவரின் தங்கையும் தாயும் பேருந்தில் வந்து இறங்குவாங்க. கதையில் பனைத்தொழில் செய்யும் SARATHKUMAR அதற்குண்டான பொருட்களுடன் ஊருக்குள் பரிசலில் செல்லுவார். இங்குதான் மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா பாடல் தொடங்கும். அந்த பாடல் எடுக்கப்பட்ட ஆறு இந்த ஆறு தான். இந்த பிள்ளையார் கோயில் எதிரில் இருக்கும் இந்த பள்ளத்தில்தான் படிகள் போல செட் அமைத்து கீழே இறங்கி அக்கரையில் இருக்கும் ஊருக்கு போக பரிசல் ஏறும் இடமாக காட்டியிருப்பாங்க. மேலும் இந்த சொக்கநாத சுவாமி கோயிலுக்குள்ளே தான் ஏத்துங்கடி ஏத்துங்கடி நல்ல கார்த்திகை தீபம் என்ற பாடலில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. மேலும் இந்த கோயிலின் வெளியே இருக்கும் ஆற்றில் மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பாடல் மட்டும் அல்லாமல் கதையில் ஒரு பெண் பிரசவ வலியில் துடிக்கும்போது வில்லனின் கட்டுப்பாட்டை எதிர்த்து அந்த பெண்ணை டவுன் ஆஸ்பத்திரிக்கு SARATHKUMAR ஆற்று வழியாக அழைத்து போவார். இவ்வாறு போராடி ஆற்றை கடந்து டவுன் ஆஸ்பத்திரியில் சென்று பிரசவம் முடிந்த பின் அந்த பெண்ணிற்கு பிறந்த குழந்தையும் எடுத்து ஊர் திரும்புவார்கள். ஆற்றுக்குள்ளேயே பரிசல்களில் சண்டை நடக்கும். அந்த சண்டை காட்சியை இந்த ஆற்றிலும் அருகில் இருக்கும் பூலாம்பட்டி நீர்த்தேக்கத்திலும் சில பகுதிகள் எடுத்து முழுமைப்படுத்தியிருப்பாங்க. அவ்வாறு சண்டையிட்டு அந்த நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வார் SARATHKUMAR. அந்த மருத்துவமனையாக காட்டப்பட்ட கட்டிடம் RC நடுநிலைப்பள்ளி. இதுவும் SARATHKUMAR வீடாக காட்டப்பட்ட வீடு இருந்த அதே CHINNAPALLAM கிராமத்தில்தான் உள்ளது.
AMMAPETTAI ஊருக்குள்ளே இருக்கும் இந்த கோயிலில் சில காட்சிகள் சாமுண்டி படத்திற்காக எடுக்கப்பட்டது. இங்குதான் காணாமல் போன சரத்குமாரின் தங்கை ராசாத்தி பிறந்த நாளுக்கு சாமிக்கு படையலாக பனை ஓலையில் ஒரு வித்தியாசமான பலகாரம் செய்து சரத்குமார் குடும்பம் சாமிக்கு படைப்பாங்க. மேலும் மேலச்சத்தம் கேட்டாலே காணாமல் போன தன் தங்கையின் நினைவும் தங்கையை தவறவிட்ட அந்த திருவிழா நினைவும் அந்த உணர்வும் கலந்து சாமுண்டி சரத்குமார் மூர்க்கத்தனமாக மாறுவார். அப்படி ஒரு முறை மூர்க்கனாக மாறி இந்த கோயிலில் விசேஷத்தில் மேல சத்தம் எழுப்ப தன்னை மறந்து கலாட்டா செய்து விடுவார். அதன் பின் தான் அவ்வாறு தவறாக நடந்து விழாவில் தொந்தரவு செய்துவிட்டதற்காக ஊர் மக்களிடம் மன்னிப்பும் கேட்டு விடுவார். இந்த காட்சியும் இந்த கோயிலில்தான் எடுக்கப்பட்டது. அடுத்து இதே அம்மாப்பேட்டையில் சரத்குமாரின் ஃப்ளாஷ்பேக்கில் தன் குடும்பத்துடன் காணாமல் போவதற்கு முன் தன் தங்கை ராசாத்தி ஆகியோருடன் வாழ்ந்த வீடாக காட்டப்பட்ட வீடும் உள்ளது. பலவிதமான கட்டிட மாற்றங்களுடன் இந்த வீடு காணப்படுகிறது. அந்த படியின் இரண்டு புறங்களிலும் இப்பொழுது சுவர் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் படத்தில் சுவர் இல்லாமல் இருக்கும். இந்த வீட்டில்தான் சரத்குமார் ஃப்ளாஷ்பேக் வீடு சம்பந்தப்பட்ட காட்சிகள் எடுத்திருப்பாங்க. படத்தில் சைடில் அந்த அம்மா அமர்ந்து கொண்டிருக்கும் வாசற்படியின் நுழைவு வாயில் இப்பொழுது அடைக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த படிகள் மட்டும் அப்படியே உள்ளது.
மீண்டும் இன்னொரு படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.